சிம்ம லக்னக்காரர்களுக்கு வாசல் எந்த பக்கம் அமையணும்?
சிம்ம லக்னக்காரர்களுக்கு வடக்கும் வடகிழக்கு சார்ந்த திசைகளிலும் வந்து வாசல் அமைச்சுக்கிறது வந்து நல்ல அமைப்பை தரும். இந்த வடக்கும் வடகிழக்கும் சொல்லும்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா புதன், குரு, சூரியன் 3 பேருமே வந்து ஜாதகத்தில் ஒரு நல்ல அமைப்பில் இருந்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்ல ஆரோக்கியமான நிகழ்வுகள், பொருளாதாரம் சார்ந்த நிகழ்வுகள், யோசிக்கும் திறன், சிந்திக்கும் திறன், அந்த வீட்டுக்கு எனர்ஜி ரிசீவிங் பாயிண்ட்டுன்னு சொல்கிறதே நம்ம இந்த வடகிழக்கு மூலையை தான் சொல்லுவோம். அப்போ வீட்டினுடைய மூத்த பையனுக்கு உண்டான நிகழ்வுகள், புகழ், பதவி, பொருளாதாரம், செல்வம், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து நல்லபடியாக அமையும். இப்போ இதுவே வந்து அவங்களுக்கு வந்து அந்த வடகிழக்கு மூலையோ இல்லை வடக்கு சார்ந்த இடமோ இல்லை கிழக்கு சார்ந்த இடமோ அவங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருந்தால், ஜாதகமும் உங்களுக்கு அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாத ஒரு நிலைமையில இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே என்னென்ன பிரச்சனைகள் வரும்னா, உங்களுக்கு எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம்னு சொல்லுவோம். அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு வீட்டுக்கு வந்து தலைன்னு சொல்லக்கூடிய இடம் வடகிழக்கு மூலை தான். இந்த வடகிழக்கு மூலை வந்து பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த வீட்டில் வந்து ஆண் மகனுக்கு கண்டிப்பாக ஒரு பிரச்சனை இருக்கும், வீரிய குறைபாடு இருக்கும், விந்தணு குறைபாடு இருக்கும். அந்த இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் தான் வந்து ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் இருப்பாங்க, பெண்கள் தான் முடிவெடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் இருப்பாங்க. ஆண்களுக்கு வந்து அங்கே முக்கியத்துவம் வந்து தரப்பட மாட்டாது. அந்த மாதிரி அமைப்பு தான் வடகிழக்கு மூலை பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த அமைப்பு தான் கண்டிப்பாக இருக்கும். இந்த அரசியல் சொல்லக்கூடியது, பதவி, புகழ் எல்லாமே வந்து அங்கே பாதிக்கப்பட்டிருக்கும் அந்த வடகிழக்கு மூலை பாதிக்கப்பட்டால். ரெண்டாவது, வீட்டுக்கோட மொத்த எனர்ஜியுமே வந்து வடகிழக்கு மூலையில இருந்து தான் நம்ம வந்து எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகுது. அதனால் மேக்சிமம் வடகிழக்கு மூலையை வந்து கட்ட ஆகாமல் நேராக அமைச்சிக்கிறது வந்து நல்ல சிறப்பான பலனை தரும். வடகிழக்கு மூலை அந்த கிழக்கு சம்மந்தப்பட்ட பகுதிகளில் வந்து இவங்க வீட்டில் வந்து ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் இவங்க வீட்டில் என்ன ஆகும்னா எப்போவுமே வந்து ஒரு கழிவு நீர்ன்றது வந்து எந்த இடத்துலையாவது ஒரு இடத்துல வந்து லீக் ஆகிட்டே இருக்கும். இந்த கழிவு நீர் லீக் ஆகிட்டே இருந்ததுன்னு நம்ம வந்து பார்த்தோம்னா அந்த வீட்டில் வந்து கண்டிப்பாக வாஸ்து குறைபாடு இருக்குமானா கண்டிப்பாக வாஸ்து குறைபாடு இருக்கும்.